ஹாய், இப்போ வந்து இது என்னென்னா வேர்க்கடலை இருக்குல்ல, அதில் வந்து ஸ்நாக்ஸு செஞ்சுருக்கோம். இது கொக்கோ மிட்டாய்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரியே தான் இதை வீட்டில் ஹோம்மேட் வீட்டில் செஞ்சுருக்கோம். அங்கே எப்படி செஞ்சுருக்கோம் பாருங்க, எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்கோம். கொக்கோ மிட்டாய்ன்றது டைமண்ட் சைஸில் எல்லா சைஸ்லேயும் வந்துருக்கு. ஏதோ நம்ம தான் சாப்பிட போகிறோம், எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம்ல. அதே மாதிரி இது வந்து வேர்க்கடலை உருண்டைங்க. பாருங்க எப்படி செஞ்சுருக்காங்க, நல்லா செஞ்சுருக்கா, டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் சைஸ் வந்து சேஃப் வரல, அவ்வளோதான். நல்லாயிருக்கு, சூப்பர், பியூட்டிஃபுல், ஃபேண்டாஸ்டிக். பாப்பா நல்லா செஞ்சுருக்கேன், thank you. அப்புறமா நைட்டுக்கு என்ன சாப்பாடுனா பூரி தாங்க போட்டோம். பூரி போட்டு பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் போட்டு குருமா. அப்புறம் ஒன்று சொல்ல போகிறேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா அதாவது ஒரு விஷயம் வந்து ஒரு நல்லா பழகுனவங்கள்ட்ட ஒரு விஷயம் வந்து மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அதை கேட்டுக்குங்க. அப்படியே அதை கேட்டு இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க தயவுசெய்து. ஏன்னா அவங்க அவங்கள நம்பி எவ்வளோ இதாக சொல்லியிருப்பாங்க ஒரு விஷயத்த. சொல்லுங்கள், யாராக இருந்தாலும் சரி அந்த மாதிரி செய்யாதீங்க, தயவுசெய்து வந்து சொல்லாதீங்க. அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டு உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல மாட்டீங்க, உங்களை நம்பி தானே சொல்கிறாங்க. அதனால் அப்படியே உங்களுக்கு கேட்க இஷ்டம் இல்லைன்னா என்கிட்ட சொல்லாதீங்கன்னாவது சொல்லிடுங்க. நீங்கள் கேட்டுட்டு அங்கே சொல்லும் போது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நம்பி சொல்லியிருப்பாங்கல்ல, அதுக்கு ஒரு கல்லுக்கிட்டையா சொல்லியிருப்பாங்க, நம்பி சொல்லியிருப்பாங்க. அதனால் நீங்கள் யாராவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அவங்க மனசு ஆறுதலுக்கு தான் சொல்லுவாங்க, அதை கேளுங்க தயவுசெய்து. அப்படியே கேட்க பிடிக்கலன்னா சொல்லாதீங்க, இன்னொருத்தட்டையும் போய் சொல்லாதீங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சது, இதுதான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி. நான் நைட்டு பூரி தான், என் மகா பூரி சாப்பிட்டுட்ருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மனசு சங்கடமாக இருக்கிறதுனால பாதியிலே முடிக்கும். பாய். ஓகே.